தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக இளைஞர்கள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கேக் வெட்டி கொண்டாட்டம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தனது ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு தாயார் எபனேசர் அம்மாளிடம் ஆசி பெற்று முன்னாள் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பெரியசாமியின் நினைவு இல்லத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் எட்டயபுரம் சாலையில் உள்ள வடக்கு மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அரங்கில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். திமுக மகளிர் அணி நிர்வாகிகள் அமைச்சர் கீதா ஜீவன் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினர். பின்னர் தொழிலதிபர்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என அனைவரும் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். முன்னதாக கலைஞர் அரங்கம் முன்பு ஏற்கனவே பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் குளிர்பான பந்தலில் இளநீர், பாயாசம், மோர், பழரசம் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கி அவர்களுக்கு அமைச்சரும் அருந்தினார். முன்னதாக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் மேளதாளம் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பெருமாள் கோவில் அறங்காவல குழு தலைவர் செந்தில்குமார், கோவில்பட்டி ஓன்றிய குழுதலைவர் கஸ்தூரி, மாநில பிரச்சாரகுழு செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான ஜெஸிபொன்ராணி, மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வக்கீல் பாலகுருசாமி, கலைச்செல்வி நிர்மல்ராஜ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அபிராமிநாதன், துணை அமைப்பாளர்கள் அந்தோணி கண்ணன், பிரபு, அருணாதேவி, வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் குபேர் இளம்பாிதி, ரூபராஜா, மகளிர் அணி கவிதாதேவி, மாணவரணி சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கஸ்தூாிதங்கம், ரமேஷ், தலைமை செயற்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், ஓன்றிய செயலாளர் முருகேசன், வட்ட செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மணி, அல்பட் உள்ளிட்ட பலர் நூல் சால்வைகளை பூங்கொத்து மாலைகளை வழங்கி அமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சரிங்க. அவர் சித்தி சித்தி தான். சரிங்க.
அப்புறம் அப்புறம் இப்போ எடுக்க முடியாது தம்பி, எடுத்துக்கங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.